வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தமிழர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆற்றிய பங்கு. ஸோ இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் இருக்குங்க இல்லையா, அதில் தமிழர்களுடைய பங்கு என்ன இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் சொல்கிற விஷயங்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை வச்சு நீங்கள் ஓனாகவே எழுதலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு முன்னுரை பார்ப்போம். இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். அவர்களின் தியாகம், வீர தீரங்கள் மற்றும் இயக்கங்களை இந்தியாவின் விடுதலைக்காக வழிவகுத்தன. ஸோ முக்கியமான பாயிண்ட் என்னதுன்னா தியாகம். என்னென்ன தியாகம் பண்ணியிருக்காங்க, என்னென்ன வீர விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அப்புறம் என்னென்ன இயக்கங்கள்லாம் இருக்குது அந்த டைமில். ஸோ இது எல்லாமே தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அந்த இந்தியாவோட விடுதலைக்காக. ஓகேங்களா? தமிழர்களோட பங்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது முக்கிய தமிழ் விடுதலை போராளிகள். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வஉசி வள்ளியப்பன் ஊமந்துரை சிதம்பரம்னு சொல்லுவாங்க இவர் பேர். 1872லேருந்து 1936 வரைக்கும் இவர் இருந்திருக்காரு. கப்பல் ஓட்டிய தமிழன்னு இவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கு என்ன பண்ணார்னா எதிர்ப்பு கொடுத்தாரு. ஓகேங்களா? சுதந்திரமாக வந்து ஒரு கப்பலை வந்து கப்பல் போக்குவரத்துலாம் இருக்கும் இல்லையா அப்போல்லாம் ஷிப்பில். ஸோ அதுக்கு எல்லாமே இவர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார். அது மட்டும் இல்லாமல் 1908 வந்து சிறைக்கு வந்து அனுப்பிட்டாங்க இவரை. ஓகேங்களா? இந்த மாதிரி போராட்டம் பண்ணதுனால, சுதந்திரத்திற்கு எதிர்ப்பாக பண்ணதுனால பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்கன்னா இவர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. நெக்ஸ்ட் சுப்பிரமணிய பாரதி. இவருக்கு தேசபக்தி ரொம்ப அதிகம். அதனால் என்ன பண்ணார்னா அவருடைய கவிதைகள் மூலயமா இந்த சுதந்திரத்தை பரப்பினார். ஓகேங்களா? விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டார். அப்புறம் பெண்கள் விடுதலை பற்றியும் சமத்துவத்தை பற்றியும் வந்து அவருடைய கருத்துக்களை வந்து அந்த டைமில் அவர் வந்து சொன்னார், பரப்பினார். ஓகேங்களா? அதுதான் சுப்பிரமணிய பாரதி வந்து 1882லேருந்து 1921 வரைக்கும் அவருடைய இருந்த காலகட்டம். நெக்ஸ்ட் சுப்பிரமணிய சிவா. ஓகேங்களா? வஉசிக்கு ஆதரவாக பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக பேசியவர். அந்த டைமில் பிரிட்டிஷ் இருந்தாங்க இல்லையா, அந்த டைமில் பிரிட்டிஷ்க்கு எதிர்ப்பாக பேசுறதுக்கு முதல்ல வஉசி இருந்தார். அவர் கூட ஹெல்ப்பாக இருந்தது தான் சுப்பிரமணிய சிவா. இவர் என்ன பண்ணாருன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த விடுதலைக்காக அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணார், சுதந்திர போராட்டத்துக்காக. ஓகேங்களா? ஸோ இதுதான் மெயின் பாயிண்ட்ஸ் அவருடையது. நெக்ஸ்ட் வீரமங்கை வேலு நாச்சியார் 1730லேருந்து 1796. இவங்க தான் முதல் முதல்ல இந்திய ராணின்னு அழைக்கப்படுவோம். ஏன்னா பிரிட்டிஷ்காரங்களை ஒரு பெண்ணாக இருந்து எதிர்த்தவங்க இவங்க மட்டும்தான் ஃபஸ்ட்டு.
1780ஆம் ஆண்டு அவருடைய படைகளால் சிவகங்கை மீண்டும் கைப்பற்றப்பட்டது. ஸோ சிவகங்கை அந்த டைமில் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருந்தது. இவங்களால தான் இந்த பிரச்சனைக்கு சால்வ் பண்ணி அதை வந்து திரும்ப வந்து கைப்பற்றுறாங்க. Next fifth point, Muthuramalinga Thevar 1908லிருந்து 1963 வரைக்கும் இவருடைய டியூரேஷன். ஓகே, காலகட்டம். பிரிட்டிஷாரின் சட்டங்களுக்கு எதிராக போராடினார். ஸோ பிரிட்டிஷ் நிறைய சட்டம் போடுவாங்க, நம்மளுக்கு தேவையில்லாத சட்டம், ரொம்ப எதிர்ப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சட்டங்கள் எல்லாமே போராடி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சவர் இவர் தான். சுதேசின்னு ஒரு மூமெண்ட்டுன்னு ஒன்று இருந்தது, ஸ்வதேசி மூமெண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகேங்களா, அதற்கு ஆதரவு கொடுத்தவர் இவர் தான். சுதேசி இயக்கத்திற்கு ஆதரவு அளித்தார். நெக்ஸ்ட் திருப்பூர் குமாரன். இவருடைய காலகட்டம் பார்த்துட்டோம்னா 1904லிருந்து 1932 வரைக்கும். இவர் என்ன பண்ணாருன்னா, நம்மளுடைய ஃப்ளாக் இருக்கு இல்லையா, தேசிய கொடி, அதை ஏந்திக்கிட்டு துப்பாக்கி சூட்டில் வீர மரணம் அடைந்தார். ஸோ ஃப்ளாகை அவர் கையில் பிடிச்சிக்கிட்டு துப்பாக்கி சூட்டில் வந்து அவருடைய வீர மரணம் அடைந்தார். நாமக்கல் கவிஞர் அவரது வீரத்தை புகழ்ந்தார். ஸோ இந்த மாதிரி இறந்துட்டார் இல்லையா, ஓகேங்களா, வீர மரணம் அடைஞ்சிட்டார் இல்லையா. ஸோ இதை பற்றி வந்து ஒரு பெருமையாக சொன்னவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். அவர் வந்து நம்மளுடைய இந்திய தேசிய கொடியை கையில் வச்சுக்கிட்டே வீர மரணம் அடைஞ்சார்னு. ஸோ இதுதான் திருப்பூர் குமாரன் உடைய விஷயம். காமராசர் 1903லேருந்து 1975 இவருடைய காலகட்டம். இவரும் விடுதலை போராட்டத்தில் வந்து ஒரு பங்கு கொடுத்தார். என்ன பண்ணார்னா, தமிழக முதல்வரும் இவர் தான் அந்த டைமில். அது மட்டும் இல்லாமல் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் உழைத்தார். ஸோ அந்த டைமில் வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க, ஓகேங்களா, ஸ்கூல்ஸ்லாம் அவ்வளோவா இருக்காது. ஸோ அந்த டைமில் இவர் தான் அந்த முதல்வராக இருந்தார். இவர் தான் கல்வியில் கொஞ்சம் கொஞ்சமாக புரட்சி பண்ணி முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்தார் காமராசர். ஸோ இதுவும் தமிழில் ஒரு பங்காக இருந்தார் இவர். நெக்ஸ்ட் தமிழர்களின் இயக்கங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் சொன்னல சுதேசி இயக்கம், இது எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டதுன்னா 1905. வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் இதுக்கு ஆதரவாக பணியாற்றினார்கள் அந்த டைமில். சால்ட்டு சத்தியாகிரகா 1930 இது இருந்தது. தமிழர்கள் இதில் பெருமளவில் பங்கேற்றனர். ஸோ நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம்ல சால்ட்டு சத்தியாகிரகா மூமெண்ட். அந்த டைமில் வந்து எங்கள் தமிழர்கள்லாம் அந்த டைமில் ஒன்று சேர்ந்தாங்க அந்த இடத்துல. ஓகேங்களா, நிறைய பேர் வந்து அதில் வந்து பங்கேற்றினாங்க.
கிளியான் உருவி போராட்டம் தமிழர்களின் முக்கியமான எதிர்ப்பு போராட்டங்களில் ஒன்று. ஸோ தமிழர்கள் இந்த போராட்டத்தில் தான் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ ஓகேங்களா, இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக ஹிஸ்ட்ரியில் படிப்பீங்க. இப்போதைக்கு தமிழர்களுடைய பங்கு என்ன இதில், ஓகேங்களா, அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ஃபைனலாக முடிவுரை பார்ப்போம். தமிழர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். அவர்களின் போராட்டங்கள், தியாகங்கள் மற்றும் விடாமுயற்சிகள் இந்தியா ஒரு சுதந்திர நாடாக அமைய வழிவகுத்தன. ஸோ தமிழர்களும் வந்து இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்திலையும் இவங்க வந்து பங்கேற்றனர். ஓகேங்களா, ஒரு உறுதுணையாக இருந்தது. ஸோ நான் சொன்ன பாயிண்ட்ஸை வச்சுக்கிட்டு, இதெல்லாம் கீ பாயிண்ட்ஸ், இதை வச்சுக்கிட்டு இதையே நீங்கள் கொஞ்சம் எலாபரேட்டாகவும் எழுதலாம், இல்லை இதையே கூட அப்படியே எழுதி முடிச்சிடலாம். ஓகேங்களா, ஸோ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் டைம். முதல்ல முன்னுரை. முக்கிய தமிழ் விடுதலை போராளிகள் வஉசி, சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா, வீரமங்கை வேலு நாச்சியார், முத்துராமலிங்க தேவர், திருப்பூர் குமாரன், காமராசர். தமிழர்களின் இயக்கங்கள்: சுதேசி இயக்கம், சால்ட் சத்தியாகிரகா, கிளியான் உருவி போராட்டம், இதெல்லாம் வந்து தமிழர்கள் பங்கேற்றனர். முடிவுரை.
உங்களுக்கு இந்த கண்டென்ட் ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Watch other episodes in the appropriate playlist. 4G Silver Academy, Strength, Success, Clarity. வணக்கம்.